இந்த விடுதலை போராட்டத்தை அழித்துவிட முடியும், இந்த விடுதலை போராட்டத்தை இல்லாமல் ஆக்கிவிட முடியும், தமிழர் விடுதலை போராட்டம் என்பது இனி இல்லை, விடுதலை புலிகள் என்பது இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பச்சோந்திகளுக்கும் நான் சவால் விடுகிறேன். மாவீரர் நாள், ஒவ்வொரு ஆண்டும் மாவீரர் நாள் என்பது ஈழ விடுதலை போராட்டத்தை மீண்டும் மீண்டும் உயிர்ப்பிக்கும் ஒரு நாள். அதனால் தான் சொல்லுகிறேன், இந்த உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தமிழர்களும் உங்கள் தலைமுறைகளை கூட்டிக் கொண்டு போங்கள். என்றால் கனடாவில், உலகத்தில் இத்தனை நாடுகளிலும் மாவீரர் நாள் சிறப்பாக நடக்கும். ஆனால் இன்னும் சிறப்பாக நடக்க வேண்டும். இன்னும் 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 இது மிகப்பெரிய விமர்சையாக மாற்றப்பட வேண்டும். மக்கள் வெள்ளத்தால் நிறைய வேண்டும். இது அடுத்த தலைமுறையை கொண்டு போய் நாம் சேர்க்க வேண்டும். அவர்களிடம் கடமையை கையளிக்க வேண்டும். இந்த மாவீரர் நாளை நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்துங்கள், அடுத்த தலைமுறைக்கு கடத்துங்கள். தொடர்ச்சியாக இந்த மாவீரர் நாள் நினைவு கொள்ளப்பட வேண்டும் என்றதை நாம் தொடர்ந்து பேச வேண்டும்.
We have a dream.